Hi everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். எல்லா மசாலாவும் வறுத்துட்டு அம்மியில் அரைச்சி மண் சட்டியில தான் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நாட்டுக்கோழி வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூளும் தயிரும் போட்டு ஊற வச்சிருக்கேன். வரமல்லி வந்து 3 டீஸ்பூன், மிளகு 1.5 டீஸ்பூன், ஜீரகம் 1.5 டீஸ்பூன், 10 பூண்டு, ஒரு சிறிது இஞ்சி துண்டு எடுத்து வச்சிருக்கேன். வரமிளகா ஒரு 5 எடுத்து வச்சிருக்கேன். 3 பாதாம் பருப்பு, 3 முந்திரி பருப்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, பட்டை 2 பீஸு, ஜாதிபத்திரி ஒரு சின்ன பீஸு, ஒரு 4 கிராம்பு, கல்பாசி பூ ஒரு சிறிதளவு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் கசகசா. இப்போ இந்த மசாலா எல்லாமே வறுத்துட்டு அம்மியில அரைக்க போறோம். நாட்டுக்கோழி குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்ல ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 25 எடுத்து வச்சிருக்கேன். 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சிருக்கேன். இது தேங்காய் பால் எடுத்து தான் நம்ம கடைசியில ஊற்ற போறோம் குழம்புல. மஞ்சத்தூள் 1.5 டீஸ்பூன். ஏன்னா அந்த கவுச்சியா இருக்கும் அந்த நாட்டுக்கோழினால, அதனால கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். தயிர் வந்து ஒரு 20 ml எடுத்து வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன் குழம்பு செய்யறதுக்கு. தண்ணி வந்து தேவையான அளவு. பாருங்க, பேன் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வரமல்லி சேர்த்துக்கலாம். இது லைட்டா சிம்ல வச்சு வறுக்கணும். ஜீரகம் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். அடுத்தது இந்த வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அப்படியே சிம்ல வச்சுதான் லைட்டா வறுக்கணும். இப்போ பட்டை கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாமே சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும்.
பாருங்க, நல்லா வறுபட்டுச்சு. எண்ணெய் ஊற்றி வறுக்கிறப்போ நல்ல வாசனை வரும். இப்போ இதை அம்மியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கணும். அம்மியில் அரைச்சி குழம்பு வைக்கும்போது நாட்டுக்கோழி தனி டேஸ்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இது நல்லா மையா அரைச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துட்டு அடுத்தது மிளகா அரைக்க போகிறேன். இது வந்து மையா இருந்தால் தான் நல்லது. கொஞ்சம் திப்பியாக இருந்துச்சுன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. எங்கள் அம்மாச்சி சொல்லுவாங்க, நல்லா மையா அரைம்மா அப்படின்னுவாங்க. இந்த அம்மியில தான் நான் அரைப்பேன் நான். இது எங்கள் அம்மாச்சி அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்தது தான் இப்போ நான் இந்த அம்மியில அரைக்கிறேன் நான். பாருங்க எப்படி அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்க. அடுத்தது மிளகாய் அரைக்க போறேன். இப்போ பாருங்க, மிளகாய் அரைக்கிறேன். இது கொஞ்சம் தனியாக அரைச்சிட்டா நல்லா இருக்கும், அதோட சேர்த்து அரைக்கிறதோட. பாருங்க, மிளகாய் நல்லா மையா அரைச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, மிளகாய் நல்லா மையா அரைச்சிட்டேன் பாருங்க. இப்படி செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ சட்டி சுட்டுச்சு ஒரு 100 ml நல்லெண்ணெய் சேர்க்குறேன்.
இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த பட்டை வகை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். சோம்பு எல்லாம். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகணும் சோம்பு. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன், சின்ன வெங்காயம். இப்போ கருவேப்பிலையும் புதினா சேர்த்துக்கிறேன். அந்த புதினா சேர்க்கிறப்போ நல்ல மணமா இருக்கும், கருவேப்பிலை புதினாவும் சேர்க்கிறப்போ. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாய் அரைச்சி வச்ச மிளகாவை இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சம் வதங்கணும். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற மல்லி, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு எல்லாம் இதில் சேர்த்துக்கிறேன் இந்த மசாலாவை. இப்போ பாருங்க, மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கிறேன். உப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வதங்கிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கணும். அப்படியே கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கணும். இப்போ பாருங்க, இந்த சிக்கனை இப்படியோ எண்ணெயிலேயே வதக்கணும். இந்த மசாலாவோட வதக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் வதக்கணும். அப்போதான் அந்த டேஸ்ட் வரும். பாருங்க, 10 நிமிஷம் ஆச்சு. அப்படியே எண்ணெயிலே வதக்கி எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்கணும்.
இந்த அரைச்சி வச்ச தண்ணி இதில் சேர்த்துக்கணும், மசாலா தண்ணி. மழை காலத்தில் இந்த நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்டா இருமல், சளி இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. இதை செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கோழியை நல்லா வேக வைக்கணும். அதனால ஒரு 1/2 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் தண்ணி கூட சேர்த்து வேக வைக்கிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இந்த நாட்டுக்கோழி வேகணும். இப்போ பாருங்க, சிக்கன் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நல்லா வெந்துச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்தாச்சு. ஒரு கொதி வரணும். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கிடலாம். ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. பாருங்க, சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடியா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கும். இது மாதிரி அம்மியில அரைச்சி செஞ்சீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரைஸ் வச்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு இட்லி வித் நாட்டுக்கோழி குழம்பு.
வாவ், சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு பார்க்கும் போதே அழகா இருக்கேக்கா.
சாப்பிட்டு பாருங்க. ஆமா,
கிரேவி ஊற்றுங்க. Okay okay okay.
ம்.
பாருங்க, இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
இது துணி இட்லி.
வீட்டில் செஞ்ச துணி இட்லி சூப்பராக இருக்கு. இட்லிக்கு நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. கறி பாருங்க, சூடாக இருக்கு.
கறி நல்லா வெந்திருக்கா?
நல்லா இருக்கு பாருங்க, ஜூஸியாக இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க, நல்லா வந்திருக்கு கறி, நாட்டுக்கோழி.
அம்மியில் அரைச்சி செய்யும் போது அது ஒரு தனி டேஸ்ட் தான்.
தனி டேஸ்டே, அதே தனி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணி
இதே மெத்தடில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வரும். அதனால் கண்டிப்பாக இது வந்து இந்த மழை காலத்தில் சளிக்கு நல்ல அருமையான ஒரு மருந்து.
ரொம்ப நல்லது.
அதனால நெஞ்சு சளி இருக்கவங்கலாம் கண்டிப்பாக நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. சளியெல்லாம் ஓடி போயிடும். சரியா?
ரைஸுக்கும் வச்சு சாப்பிடலாம்.
இந்த ரைஸ்க்கும் மத்தியான சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும். நமக்கு எட்டியோட நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால இது சொல்லி ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க எனக்காக வேண்டி. Thank you. தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க எங்கள் வீடியோவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்களே பார்க்க சொல்லுங்கள். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Thank you.
Thank you.